அதுக்கு முன்னாலே இந்த பதிகம் வந்து வானைக்காவில் வெண்மதி மல்கு புல்கு வாசடை தேனைக்காவில், இதிலிருந்து இந்த புத்தகத்தில் இருக்காது.
வா வாசடை திணைக்காவல். அது மூன்றாவது திருமுறை.
தேனைக்கா தேனைக்காவில் வானைக்காவில் வெண்மதி மல்கு மல்கு வரிசூழ் தேனைக்காவில் இன்மொழி ஜெய மாவாயினார் ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனைக்காவல் வேண்டுவார்க்கு ஏதும் பேதமில்லையே.
இன்மொ இன்மொழி தேவி பாவா ஆனைக்காவல் அண்ணலை அபயமாக வாழ்பவர் எனக்காவல் வேண்டுவார்க்கு ஏதும் ஏதமில்லையே.
அந்த பதிகம் இதில் வந்து இப்போ இருக்கிற புஸ்தகத்தில் வந்து இது எண்பதாவது அறுபத்தி முப்பத்தி ஒன்றாவது பதிகம். இத்தலம் சோழநாடு காவிரி வடகரை அறுபதாவது தலம். இறைவன் ஜம்புகேஸ்வரர், இறைவி அகிலாண்ட நாயகி, தலமரம் வெண்ணாவல். இத்தலத்தில் ஒன்பது தீர்த்தங்கள் உள்ளன. அம்மை இறைவனை பூஜித்த தலம். யானையும் சிலந்தியும் சிவப்பணி செய்த தலம். சிலந்தியை கோச்சங்கணனாக பிறப்பதற்கு அருள் செய்த தலம். முத மூவர் பாடிய தலம். இத்தலத்தில் மொத்தம் அறுபத்தி ஓரு தேவாரங்கள் பாடப்பட்டுள்ளது. இந்த சிலந்தையும் அப்புறம் யானையும் வந்து பூஜித்தது வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் யானை வந்து அப்படியே நேரடியாக சிவனடி போய் சேர்ந்துருச்சு. இந்த சிலந்தி வந்து என்ன ஆயிட்டு அடுத்த பிறவியில கோச்செங்கணனாக பிறந்தார்.
கோச்செங்கட்.
அவர் வந்து மாட கோயில்கள் எழுபது கட்டியிருக்கிறார் கோச்செங்கணனார். அதாவது யானை உள்ள நுழையாமல் இருக்கணுமாமா, அதுக்காக மாட கோயில்களை கட்டி எழுபது கோயில்கள் கட்டியிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. மந்திரம் ஒன்று. மக்கள் சிவானந்தத்தேனை உணராமல் இருக்கிறார்கள். இத்தலத்தை அடையாதவர்கள் உடம்பை வீணாக சுமக்கிறார்கள். தேனைக்கா தேனைக்காவில் தேனைக்காவில் உண்ணார் என்ற வரி சிவானந்தம் அனுபவிக்காமையை கூறுகிறது. மந்திரம் இரண்டு. மனதை செம்மைப்படுத்தி பேரின்பம் அனுபவியுங்கள், உருகுங்கள், இறைவன் அருள் அருள் புரிவான். திருகு சிந்தையை தீர்த்து செம்மை செய்து அப்படிங்கிற பதிகம் என்று அருளுகிறார். பதிகம் மந்திரம் மூன்று. இறைவனை நினைத்து உருகுங்கள், அருள் செய்வார். துன்பமும் துயரமும் போகும். இரவு பகல் வழிபாடு செய்யுங்கள் அப்படிங்கிறது மூன்றாவது மந்திரம். இன்பம் வேண்டில் இராப்பகல் ஏத்துமின் அப்படிங்கிற. மந்திரம் நான்கு. இறைவன் திருவடியை புகழுங்கள். வினை நீக்க நீங்க வேண்டினால் அபயம் கொடுப்பார். ஆவா என்றிடும் ஆனைக்கா அண்ணலே என்பது நான்காவது மந்திரம். ஐந்தாவது மந்திரம். நாளும் வழிபாடு செய்யுங்கள், கொடும் சொல் செய்பேசுவதை விடுங்கள், மோட்சத்தை விரும்புங்கள், இறைவன் அஞ்சேல் என்று அருள் செய்வார். அஞ்சல் என்றிடும் ஆனைக்கா அண்ணலே என்பது ஐந்தாவது பதிகம்.
பதிகம் ஆறு, நடையை மெய்யென்று நாத்திகம் பேசாதே அப்படிங்கிறது ஆறாவது பதிகம். நாத்திகம் பேச வேண்டாம், பஞ்சபூதங்களால் வரும் தடைகளை இறைவன் தடுப்பான். ஏழாவது பதிகம், கழு கழுகு அரிப்பதன் முன்னம் கடலடி தொழுது கைகளால் தூமலர் தூவி அப்படிங்கிற பதிகம். நிலையாமை பற்றி பேசுகிறார். நம் உடம்பை கழுகுகள் உண்பதற்கு முன்பு இறைவனை வழிபடுங்கள் என்று கூறுகிறார். பதிகம் மந்திரம் எட்டு. தெளிவுடையவர்களாக இருங்கள், தீவினை செய்யாமல் இருங்கள், இறைவன் ஆணவ மலத்தை நீக்குவார் இருளறுத்து நின்று என்ற பதிகம். இந்த வரி ஆணவ மல நீக்கத்தை பற்றி பேசுகிறது. பதிகம் ஒன்பது தள்ளி நில்லு. சாதிப்பற்று ஒன்பது ஒன்பதாவது பதிகம் நேசமாகி நினை மடநெஞ்சமே என்ற பதிகம். சாதிப்பற்று சொந்த பற்றுக்களை விடுங்கள், இறைவன் மேல் அன்பு வைத்து நினையுங்கள், அன்பு காட்டுங்கள் என்று இந்த வரியில் அருளுகிறார். பதிகம் பத்து ராவணனை தண்டித்தலையும் அருள் செய்ததையும் சொல்கிறார். அருள் செய்ததை பரிந்து அருள் செய்து என்று அருளுகிறார். இந்த கோயில வந்து தினந்தோறும் காலையில பதினோரு மணிக்கு ஆனைக்கா கோவில்ல பதினோரு மணிக்கு ஒரு யானை வந்து அங்க அம்மையை வந்து வ- வணங்குகிறது. அப்படியே அழுது வணங்குதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது நடக்குது. அதே அது வந்து திருவானைக்காவில். அப்புறம் ஒண்ணு, திருவானைக்காவில மடப்பள்ளியில ஒரு ரங்கன்னு ஒரு ஒரு ஒருத்தர், அவருக்கு வந்து ஒண்ணு எழுத படிக்க ஒண்ணுமே தெரியாது, ஒரு சுத்த ஒண்ணுமே தெரியாத ஒரு ஆள். அவர் வந்து அந்த மடப்பள்ளின்னு தெரியுமில்ல சமையல், அங்க வந்து வேலை செய்துட்டு இருக்கிறாரு. அங்கேயே சாப்பிட்டு படுத்துட்டு இருப்பார். ஒரு நாள் நல்லா படுத்து நைட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு. நல்லா வாயை திறந்து தூங்கிட்டு இருக்கும்போது அம்மை வந்து கா- தினந்தோறும் வந்து அப்படியே இது உலா வருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரும்போது இந்த ரங்கனை பார்த்த உடனே என்ன பண்றாருன்னா, ஆஹ் வெத்தலை பாக்கு போடுவாங்கல்ல, வெத்தலை பாக்கு அந்த தம்பளத்தை வந்து அவரோட அவனோட வாயில துப்பிட்டு போயிடுறாரு. அப்புறம் அந்த அந்த தம்பளம் துப்புன பிறகு அவர் வந்து பெரிய ஞானி ஆயிடுறாரு, பெரிய புலவர் ஆயிடுறாரு. அவர் அந்த புலவருடைய பேர் வந்து காளமேக புலவர். தமிழ்ல வந்து அவர் நிறைய காளமேக புலவர் ரெண்டு பொருள் இருக்கும், ரெண்டு பொருளையும் ஒரே மாதிரி. இதுவும் அது ச- சமர்ப்பிச்சு சிவனுக்கு மூணு கண்ணு, தேங்காய்க்கு மூணு கண்ணு, அது மாதிரி பாட்டு.
இரட்டுற முடித்தலானே.
அது மாதிரி நிறைய பாட்டுங்க இருக்குது. பாம்பு, குதிரை, இன்னும் என்னென்னமோ எல்லாம் அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை, ஸ்கூல்ல படிச்சது. அந்த மாதிரி அவர் காளமேக புலவர், மகா பெரிய புலவர் இல்லையா? அது வந்து இந்த ஆனைக்காவில நடந்தது. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் மிக்க நன்றி. திருச்சிற்றம்பலம்.
எந்நாட்டவர்க்கும்.